Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நானும் என் பொண்ணும் வில்லிவாக்கம் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து பத்து நிமிஷம்தான் மார்க்கெட்டு. ஏதாச்சும் பொருள்லாம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் எதாவது சாப்பிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் மார்க்கெட்டில். கூரெல்லாம் இருபது ரூபா. இது பத்து ரூபா கடை. எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா விற்கிற கடை அது. ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய பேர் இறங்கிட்டு இங்கே இப்படி இந்த வழியாக தான் நிறைய பேர் காயெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. கம்மி ரேட்டுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காயெல்லாம். நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா மார்க்கெட்டில் காய் வாங்கிட்டு போங்க. நாங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி வருவோம். வந்து வீட்டுக்கு தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்குவோம். இனி மீன் மார்க்கெட்டுக்கு போகல, நாளைக்கு நாங்கள் கறி செய்ய போகிறோம். அதனால் இன்றைக்கி மீன் வாங்கலை. பூண்டு எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வளையல் கடை இது. இந்த கடையில் தான் நாங்கள் எங்களோட ஃபேன்சி ஐட்டம்லாம் நாங்கள் வாங்குவோம். எல்லா பண்டிகைக்கும், Christmas, new year, Deepavali, Pongal எல்லா பண்டிகைக்கும் நாங்கள் இங்கே வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நல்லா பெரிய கடை இது. வந்து ஹோல்சேல் கடை. ரேட்லாம் கம்மி பண்ண மாட்டாங்க, ஒரே ரேட் தான். ஆனால் ரேட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே இல்லாத பொருளே இருக்காது. கிளிப்பு, கம்பல், செயின், நெயில் பாலிஷ், வளையல் எல்லாமே இருக்கும். நிறைய கலர் இருக்கும். நல்லா வெரைட்டி வெரைட்டியாக புது புது டிசைனில் சூப்பராக இருக்கும். அப்புறம் பானிபூரி வாங்கினோம். ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட்டாக இருந்தது. அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு ஷாப் இருந்தது, burger shop. Burger, juice, falooda எல்லாமே விற்றாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி கடையில் வந்து சாப்பிட்டு. நாங்கள் நிறைய வாட்டி ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வரணும்னு தோணுச்சு, ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம். இது பன்னீர் மோமோஸ் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. ரேட்டு வந்து தொண்ணூறுரூபா. அஞ்சு பீஸ் கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் பன்னீர் மோமோஸ் சாப்பிட்றேன். டேஸ்ட் நல்லா இருந்தது. அடுத்தது ரெண்டு சீஸி பர்கர் வாங்கினோம். எனக்கு ஒன்று, என் பொண்ணுக்கு ஒன்று. இதோட டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. சூடு தான் தாங்க முடியல, ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது. யார் யாருக்கெல்லாம் பன்னீர் மோமோஸ் பிடிக்கும், பர்கர் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கடைசியாக கரும்பு ஜூஸ் கிட்ட வந்துட்டோம். எனக்கு கோல்டு இருக்கிறதுனால நான் குடிக்கல. பொண்ணுக்கு ஒன் பொண்ணு வந்து ஒரே ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கினா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.